الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تستوي الحسنة ولا السيئة. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது குறைவில்லா அன்பும் நிறைவான கருணையும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள் தபா தாபியன்கள் மீதும் இன்னும் இந்த ஜும்மாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக நடப்பும் மனிதர்களுடைய நிலைமையும் நாளுக்கு நாள் பின்தங்கிய நிலையிலேயே போய் கொண்டிருக்கிறது. உலகம் என்னவோ தன்னுடைய தொழில்நுட்ப சாதனங்களிலும் தொலை தொடர்புகளிலும் முன்னேற்றம் அடைந்தாலும் அதனை உபயோகிக்கக்கூடிய அதனை உருவாக்கக்கூடிய மனிதர்கள் உணர்வாலும் செயலாலும் மிக மோசமான நிலையில் பின்னோக்கி செல்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. முன்னொரு காலம் உலர உலகம் வளர்ச்சியை எட்டவில்லை, உலக சாதனங்கள் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கவில்லை, உலகில் உள்ள தொலை தொடர்புகள் தகவல் பரிமாற்றங்கள் என்பது பாரதூரமாக இருந்தது. இருந்தாலும் உலகம் வளராத காலத்தில் வாழ்ந்த மக்கள் மேன்மக்களாக இருந்தார்கள்.
உலக சாதனங்களை பயன்படுத்தாத மக்கள் மேன்மக்களாகவும் சிறந்த குணமுடையவர்களாகவும் பிறர் நலம் நாடக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் உலக வளர்ச்சி என்பது அபரிவிதமாக ஆகிவிட்டது. மரணித்தவர்கள் எல்லாம் பேச முடியுமா என்ற ஐயமும் தீர்ந்து மரணித்தவர்களும் தனக்கு முன்பாக வந்து நிற்க முடியும் என்ற மாயையை, பிம்பத்தை இந்த உலகம் காண்பித்திருக்கின்றது. இந்த வளர்ச்சியின் மூலமாக எவ்வித நலவும் பிறர் நலத்தினுடைய நோக்கமும் இல்லை என்பதுதான் நிதர்சனமாக இருக்கு. தகவல் தொடர்பு என்பது அபரிவிதமான வளர்ச்சி. ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு வினாடிக்குள் பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய அப்ப குணங்கள் என்பது சீர்திருத்தம் அடையவில்லை. ஆனால் மனித குணங்களில் ஏற்பட்ட கபடமும் கர்வமும் ஆணவமும் குண சீரழிவும் என்பது ஏராளமாக மாறிவிட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உலக வளர்ச்சி ஒரு புறமும் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளும் இஸ்லாத்தினுடைய போதனைகளையும் ஒத்து பார்த்தால் அழகாக இந்த சமூகத்திற்கு இஸ்லாம் சொல்லக்கூடியது, நீ எவ்வளவு தூரம் வளர்ந்தாலும் இஸ்லாத்தின்படி வளர்ந்தால் மட்டும்தான் உன்னுடைய அகமும் புறமும் சீராக அமையும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம். ஒரு முஸ்லிம் என்பவன் பிறர் முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், அல் முஸ்லிம் கல்புன்யான். முஸ்லிம் என்பவன் ஒரு கட்டிடத்தை போன்று. ஒரு கட்டிடத்தில் உள்ள செங்கல்கள் எவ்வாறு தன்னோடு இருக்கக்கூடிய செங்கல்களை இணைத்துக் கொள்கிறதோ, அதோடு ஒட்டி கொண்டு வாழ்கிறதோ, அதே போன்று முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரத்துவத்தோடு, தன்னுடைய அண்டை வீட்டாரோடு, தன்னுடைய மனைவியோடு, தன்னுடைய சகோதரனோடு, தன்னுடைய உடன்பிறவா வேற்று மத கொள்கையுள்ள நபர்களோடு ஒன்றி வாழ வேண்டும். அவன் முஸ்லிமாக இருந்தால் இன்னும் ஒருபடி மேலா. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் என்பது மூன்று வகை. அண்டை வீட்டுக்காரர் என்பது மூன்று வகை. ஒரு வகை முஸ்லிம் வாழக்கூடிய வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய காபிரான அண்டை வீட்டார். அவனுக்கு நாம் செலுத்த வேண்டிய உரிமைகள் உண்டு, நாம் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள்.
அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? அண்டை வீட்டார் என்ற அடிப்படையில் நாம் சமைத்த குழம்பையும் நாம் சமைத்த உணவில் கொஞ்சம் அவனுக்கு கொடுத்து உண்பது அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. நம்முடைய வீட்டினுடைய பொருட்களாலோ நம்முடைய வீட்டினுடைய நபர்களாலோ அல்லது நம்மளுடைய சொற்களாலோ செயலாலோ அவனுக்கு துன்பம் இழைக்காமல் இருப்பது நாம் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இரண்டாவது நபி அவர்கள் சொன்னார்கள், நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முஸ்லிமான அண்டை வீட்டார், இவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இரண்டு. ஒன்று சொன்னார்கள், அண்டை வீட்டார் என்ற அடிப்படையில் நாம் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இரண்டாவது, இஸ்லாத்தாலும் மார்க்கத்தினாலும் அவன் நமக்கு சகோதரன் என்ற அடிப்படையில் நம நாம் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. எனவே இந்த நபருக்கு நாம் இரண்டு வகையான உரிமைகளை நாம் கொடுப்பது நம் மீது கடமை என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது வகை அண்டை வீட்டாரை பற்றி நபி அவர்கள் சொல்லும் பொழுது, அண்டை வீட்டார் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நபர் உறவுக்காரராக இருப்பார், முஸ்லிமாகவும் இருப்பார், அண்டை வீட்டாராகவும் இருப்பார். நபி அவர்கள் சொன்னார்கள், இவருக்கு நாம் மூன்று கடமைகளை நாம் செய்ய வேண்டும். உறவுகளை பேணுதல் என்ற அடிப்படை என்ற கடமை ஒன்று, அவர் தன்னுடைய இஸ்லாத்தில் ஒரு சகோதரன் என்ற அடிப்படையில் ஒன்று, அவர் அண்டை வீட்டார் அண்டை வீட்டுக்காரர் என்ற அடிப்படையில் அவருடைய கடமைகளை நாம் ஆற்ற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. அப்போ இஸ்லாம் என்று சொன்னாலே பிறர் நலம் நாடுதல். நபி அவங்க சொன்னாங்க, அல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் என்பவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு தகுதி என்ன, அவனுக்கு குவாலிபிகேஷன் என்ன? மன் சலிமல் முஸ்லிமூன மில்லிசானிஹி வயது. இதுதான் ஒற்றை வார்த்தையில் நபி அவர்கள் சொன்ன குணாதிசயங்களின் அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் உண்மையான முஸ்லிம் என்ப அடையாளம் என்னவென்று சொன்னால், அவனுடைய நாவாலோ அவனுடைய கரத்தாலோ பிற முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு சங்கடமும் இருக்காது. அவன்தான் உண்மையான முஸ்லிம். இந்த ஹதீஸையும் நம்மளுடைய வாழ்க்கையில காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் உண்டான ஆக்டிவிட்டி, நடவடிக்கைகளை கொஞ்சம் ஒத்து பார்த்தால் ஹதீஸ் ஏறக்குறைய மலைக்கு மேலும் நம்மளுடைய நடவடிக்கைகள் அதற்கு எட்டா கனியாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள், எப்படிப்பட்ட சமூகம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதாக எண்ணினார்கள் என்பது அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக தெரிய வருகிறது. அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் வீட்டுல இருந்தேன் நான் வீட்டுல இருந்தேன் அப்போ ஒரு பெண்மணி இரண்டு பெண் குழந்தைகளை தன்னோடு அழைத்து என்னிடத்தில் வந்தாள். தன்னோடு அழைத்து என்னிடத்தில் வந்தாள். என்கிட்ட ஏதாவது உணவு இருக்குதா, உண்ணுவதற்காக ஏதாவது ஏதேனும் இருக்கிறதா என்பதாக கேட்டாங்க அந்த பெண்மணி. அம்மா ஆயிஷா சொன்னாங்க, என்கிட்ட ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர வேற எந்த பொருளும் என்கிட்ட இல்லை, கொடுப்பதற்காக ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர என்கிட்ட எதுவுமே இல்லை. அவங்க கேட்ட உடனே, அந்த பெண்மணி கேட்ட உடனே நான் அந்த பேரிச்சம்பழத்தையும் கொடுத்துட்டேன். கொடுத்ததற்கு பின்பாக அந்த பெண்மணி தான் அழைத்து வந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் சரி பகுதியாக பிரித்து இரண்டு பெண் குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவள் எதுவும் உண்ணவில்லை, அவள் எதுவும் உண்ணல, அவள் எதுவும் சாப்பிடல. அந்த ரெண்டு பெண் குழந்தையும் சாப்பிட்ட உடனே என்னுடைய வீட்டில இருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி போன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. நான் நடந்தது நபி அவங்கள்ட்ட சொன்னேன். சொன்ன உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கு பொறுப்பெடுக்கிறார்களோ, யாருடைய கைவசம் யாருடைய பொறுப்பில் இந்த இரண்டு பெண் குழந்தைகளும் செல்லுகிறார்களோ, இந்த இரண்டு பெண் குழந்தைகளோடு பொறுப்பு கொடுக்கப்பட்ட நபர் நல்ல முறையில் நடந்தால் இந்த குழந்தைகள் தான் அவருடைய நரகத்திற்கு பாதுகாவலர்கள் என்பதாக சொன்னார்கள். நரகம் செல்லாமல் இருப்பதற்கு இந்த இரண்டு பெண் குழந்தைகள் தான் பாதுகாவல் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக நீ இபாதத்து செஞ்சு அல்லாஹ்விடத்துல இரவு முழுக்க வணங்கி அல்லாஹ்விடத்துல நோன்போடு அவனை கண்டு மகிழ்ந்து இரவெல்லாம் நின்று வணங்கி அவனுடைய பொருத்தத்தை பெறுவதை விட, அவனுடைய சொர்க்கத்தை அடைவதை விட, அவன் படைத்த நரகத்திலிருந்து பாதுகாப்பை பெறுவதை விட, பிறர் நலத்தின் மூலமாக உன்னுடைய நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம நம்மளுடைய வாழ்க்கையில யாராருக்கு நம் மீது உண்டான கடமை என்பதை நாம் உணராமலே இருக்கிறோம். கணவன் நினைக்கிறான் மனைவிக்குத்தான் கணவன் மீது உண்டான நிறைய கடமைகள் இருக்குது. கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பது மனைவியின் மீது தான் நிறைய இருக்குது. நான் வீட்டுக்குள்ள வந்தாலே என்னுடைய உள்ளத்தை அவள் புரிந்து கொண்டு அவளுடைய செயல்பாடுகளையும் முக பாவனையும் மாற்ற வேண்டும் என்பதாக கணவன் ஆசைப்படுகிறான். மனைவி நினைக்கிறா, நீ எவ்வளவுதான் பெரிய வேலைகளை பெரிய கம்பெனியை நீ வெளியே ரன் பண்ணாலும், வெளியே இயக்கி கொண்டு இருந்தாலும், பெரிய கம்பெனியினுடைய சிஇஓவா இருந்தாலும், என் வீட்டுக்கு நீ என்ன கணவன் தான், எனக்கு நீ கணவன் தான்.
என்னுடைய உணர்வையும் என்னுடைய உடல்நிலைகளையும் நீ பார்த்து அதற்கேற்றாற்போல் உன்னுடைய தேவைகளை அமைத்துக் கொள்வதுதான் மனைவியினுடைய கணவனுடைய நிலைமை என்பதாக மனைவி யோசிக்கிறார். இது ரெண்டுக்கும் மத்தியில பிள்ளைகள் நினைக்கிறாங்க, எல்லா தேவைகளையும் நமக்காக ஆக்கி கொண்டால்தான் பெற்றோர்களுடைய கடமை நிவர்த்தி அடையும் என்பதாக பிள்ளைகள் யோசிக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், மன் கான ஃபி ஹாஜதி அஹீஹி, மன் கான ஃபி ஹாஜதி அஹீஹி கானல்லாஹு ஃபி ஹாஜதிஹி. இது யாரும் உணர்வதில்லை. நபியினுடைய வாசகத்தையோ நபியினுடைய நபி மொழிகளையோ ஹதீசுகளையோ புரட்டி எடுத்து என்னுடைய வாழ்க்கையும் நபியினுடைய வார்த்தையும் ஒத்து போகிறதா, நான் நபியினுடைய வார்த்தையின்படி நான் வாழுகிறேனா என்பதாக யோசிப்பதில்லை. நான் என்னுடைய மனோ இச்சையின்படி நான் வாழுகிறேன், நான் என்னுடைய திருப்திக்காக நான் வாழுகிறேன், நான் என்னுடைய ஆசைகளுக்காக என்னுடைய மனைவியிடம் வாழுகிறேன் என்பதாகத்தான் நம்மளுடைய வாழ்க்கை நிலை சுழறுகிறதே தவிர, மாறாக இஸ்லாம் சொல்லியதின்படி நான் வாழ வேண்டும் என்பதாக நமக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லை. நபி அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய தேவைக்காக நிற்பானோ, தன்னுடைய சகோதரனுடைய தேவைக்காக நிற்பானோ, அவனுடைய தேவைக்காக அல்லாஹ் துணையாக நிற்கிறான். என்னுடைய தேவை போக என்னுடைய சகோதரனுடைய தேவைக்காக நான் கடன் வாங்குகிறேன், என்னுடைய சகோதரனுடைய நோய்க்காக நான் நிற்கிறேன், என்னுடைய அண்டை வீட்டாரனுடைய துன்பத்தை போக்குவதற்காக நான் முயற்சி செய்கிறேன், என்னுடைய உடன் பிறந்த சகோதரனுக்கு ஒரு துன்பம், ஒரு கடன், ஒரு நோய், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்வதற்காக நான் நிற்கிறேன் என்று சொன்னால் எனக்கு பிரச்சனை இருக்குமே அல்லவா, எனக்கு நோய் இருக்குமே அல்லவா, என்னுடைய சங்கடம் இருக்குமே அல்லவா? அந்த சங்கடத்திற்கும் நோய்க்கும் பிரச்சனைகளுக்கும் கடனுக்கும் யார் துணையாக நிற்கிறார்? அல்லாஹ் துணையாக நிற்கிறார். அதுதான் நபி அவங்க சொன்னாங்க, கானல்லாஹு ஃபீ ஹாஜத்திஹி. யார் பிறருடைய சங்கத்தை தன் சங்கடத்தை தன்னுடைய சங்கடமாக, பிறருடைய கடனை தன்னுடைய கடனாக, பிறருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக ஏற்று நடக்கிறானோ அவனுடைய துன்பத்தை அல்லாஹ் நீக்குகிறான், அவனுடைய கடனை அல்லாஹ் நிவர்த்தி செய்கிறான், அவனுடைய நோயை அல்லாஹ் நிவர்த்தி செய்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெரிய சுயநலவாதி யாருன்னு சொன்னா ஒவ்வொரு நபரும் நம்மளுடைய உள்ளத்தை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம், நீ மிகப்பெரிய ஒரு சுயநலவாதி.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் போதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நற்குணம் என்னவென்று சொன்னால், அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயறார உண்ணுபவன் அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அண்டை வீட்டார் என்ன செய்யறாங்க? அவங்க வறுமையில இருக்கிறாங்களா? அவங்க வீட்டுல உள்ளவங்க விதவையாக இருக்கிறாங்களா? அவங்க வீட்டுல உள்ள இளைஞருக்கு வேலை கிடைச்சிருச்சா? அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு வாழ்வாதாரத்துல என்ன அடிப்படை தேவைகள் இருக்கிறது? எதுவுமே நமக்கு தேவையில்லை, எதுவுமே நமக்கு தேவையில்லை. நான் சாப்பிட்டனா, நான் தூங்குனா, என்னுடைய குழந்தைகளை நான் பார்த்தனா, என் குடும்பத்தை நான் அனுகரிச்சனா, அதுதான் நம்மளுடைய வேலை. பிறருடைய நிலைமைகளை நான் சிந்திப்பது நமக்கு என்ன தேவை? இது போன்று கடந்து செல்வது என்பது முஸ்லிமுடைய அடையாளம் அல்ல என்பதாக நபி அவர்கள் சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் என்ன கற்றுத் தருகிறது? உங்க மொஹல்லால எத்தனை இளைஞர்கள், எத்தனை விதவைகள் இருக்கிறாங்க, எத்தனை விதவைகள் இருக்கிறாங்க. நாம பொறுப்பு கொடுக்கப்பட்ட இந்த மஹல்லாவுக்கு நான் பொறுப்புதாரி, இந்த மஹல்லாவுடைய மக்களுக்கு நான் பொறுப்புதாரி, இந்த மஹல்லாவுடைய இரவுக்கும் பகலுக்கும் நான் பொறுப்புதாரி. நான் பொறுப்பு கொடுக்கப்பட்ட நபன் நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தெளிவான சரிதை நமக்கு பாடமாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேவு பார்க்கும் பொழுது நாமெல்லாம் இந்த சம்பவத்தை கேட்டதுதான், நம்மளுடைய வாழ்க்கையோடு ஒத்தி பார்த்திருப்போமா? பார்த்திருக்க மாட்டோம். நிதர்சனமாக ஒட்டி பாருங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அரபுலகத்தில் மூன்றில் நான்கில் மூன்று பகுதி ஆட்சி செய்தார்கள். மதீனா நகர்ல வெளியே ரோந்து போறாங்க. ஒரு குடிசைக்கு வெளியில அடுப்பு எரியுது. அந்த அடுப்புக்கு அருகாமையில ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த தாய்க்கு அருகாமையில் இரண்டு குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறது. தூரமாக நின்று பார்த்து விட்டு அருகாமையில வந்து கேட்கிறாங்க அந்த அம்மாட்ட, உங்களுக்கு என்ன நேர்ந்தது, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அவங்க தன்னுடைய குழந்தையினுடைய தன்னுடைய பசியை பொருட்படுத்தாமல் தன்னுடைய பசியினுடைய தாக்கத்தால் வெதும்பி சொல்றாங்க, உள்ளம் வெதும்பி சொல்றாங்க, உமருக்கு என்ன ஆனது, உமருக்கு என்ன ஆனது, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளருக்கு என்ன ஆனது? நான் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் விஷயத்தில் நான் பிடிப்பேன். உடனே போறாங்க பைத்துல் மாலுடைய பகுதிக்கு போய் அவர்களுக்கு தேவையான சாமான்கள், மாவு போன்ற இது மாதிரி விஷயங்களை தன்னுடைய முதுகுல சுமக்கும் பொழுது அடிமை கேட்கிறாரு, அமீருல் முஃமினீனே, அந்த சுமையை என்கிட்ட கொடுங்க, நான் சுமந்துட்டு வரேன். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, நாளை மறுமை நாளில் என்னுடைய பாவ சுமைகளை நீ சுமப்பாயா?
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அண்டை வீட்டாருக்கு நான் பொறுப்புதாரியாக இருக்கிறேன். நபி அவர்கள் சொன்ன வார்த்தை நான் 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 வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த மஹல்லாவுக்கு நான் பொறுப்புதாரி. எத்தனையோ விதவைகள் அவர்களுடைய இரவை எவ்வாறு கழிக்கிறார்கள் என்பதாக நாம் சிந்தித்ததுண்டா? எத்தனையோ இளைஞர்கள் அவர்களுடைய இரவை எவ்வாறு கழிக்கிறார்கள் என்பதாக நாம் சிந்தித்ததுண்டா? நான் இந்த ஊருக்கு பொறுப்புதாரிங்க, நான் இந்த மஹல்லாவுக்கு நான் பொறுப்புதாரி, நான் இளைஞர்களுக்கு தலைவராக இருக்கிறேன், நான் இந்த மக்களுக்கு நான் பொறுப்புதாரியாக இருக்கிறேன் என்பதாக நாம் மாறுதட்டுகிறோமே, அவரவர்களுடைய இரவை நாம் சிந்திப்பதுண்டா? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு மஹல்லா வாசிகளுடைய நபர்களும் நான் சிந்திக்க வேண்டும். என்னுடைய மஹல்லால எத்தனை இளைஞர்கள் இருக்கிறாங்க, எத்தனை இளைஞர்கள் இருக்கிறாங்க. நபி அவர்கள் சொல்லி தந்த பாடம் அது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி தந்த பாடம் அது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு உள்ள வராங்க. ஒரு இளைஞர் திக்ர் செய்கிறார். திக்ர் தானே, அல்லாஹ் தியானம் தானே, நல்லா செய்யட்டுமே. இல்ல, ஒரு சாட்டை எடுத்து அடிச்சாங்க முதுகுல. பகல் நேரத்துல வியாபாரம் செய்யாம இங்க உட்கார்ந்து திக்ர் செய்யற என்ன எதுக்கு? பகல் நேரத்துல வியாபாரம் செஞ்சு உன்னுடைய குடும்பத்தின் உண்டான வாழ்வாதாரத்தை திரட்டுவதை விட்டு இங்க என்ன திக்ர் செய்யற? அப்படி ஒண்ணும் திக்ரு இபாதத்து கேட்கல அல்லாஹ். முதல்ல போன்னு சொன்னாங்க. அப்ப அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நாம என்ன வழிகாட்டுதல் செஞ்சிருக்கிறோம்? இல்ல ஜி, இளைஞர்கள்லாம் அவங்க படிச்சாங்க, அவங்க படிச்சு முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போறது அவங்களுடைய கடமை தானே. இல்லை கண்ணியமிக்க பொறுப்புதாரிகளே, கண்ணியமிக்க சமூக ஆர்வலர்களே, நாம் தான் அந்த சமூகங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். எத்தனையோ விதவைகள், எத்தனையோ அவர்களுடைய இரவை கழிப்பதற்கு உணவில்லாமல் தன்னுடைய தேவைக்காக யாசகர்களாக நிற்கிறார்கள். அவர்களுடைய கணக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா? இதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க, யார் பிறருடைய தேவைக்காக இருப்பாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். அடுத்து சொன்னாங்க, யாருடைய சங்கடத்தை நீக்குவதற்காக, நான் வட்டியில மூழ்கிட்டேங்க, கடன்ல மூழ்கி இருக்கிறேன், என் குழந்தை என் பிள்ளை படிச்சுட்டான், படிச்ச கடனை கட்ட முடியாம நான் வட்டி கட்டி இருக்கிறேன், கட்டி கொண்டு இருக்கிறேன், இன்னமும் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், சங்கடப்படுறாங்க, கேட்கறதுக்கு வெக்கமாக இருக்கிறது. அந்த நபர்களுடைய நிலைமை நமக்கு தெரியும். தெரிஞ்சும் அவர்களுக்கு உதவி செய்யல அப்படின்னா நம்மள போன்ற பாவிகள் யாரும் இல்லை. நபி அவங்க சொன்னாங்க, யாருடைய சிரமத்தை போக்குவதற்காக ஒரு முஸ்லீம் தயாராகுவாரோ அவருடைய சிரமத்தை, இப்போ உள்ள சிரமம் இல்லை, மறுமை இம்மையினுடைய சிரமம் இல்லை. நபி அவங்க சொன்னாங்க, நாளை மறுமை நாளில் அவர் மஹ்ஷரிலேயோ அல்லது கேள்வி கணக்கின் சமயத்திலேயோ ஏற்படக்கூடிய சிரமங்களை அல்லாஹ் போக்குகிறார்.
சுப செய்தி சொன்னாங்க. சமூக ஆர்வலர்கள் என்பதாக மாறு தட்டுறோம். ஆனா சமூகத்தினுடைய கணக்கு நம்மகிட்ட இருக்கான்னு தெரியல. இல்ல, எத்தனை இளைஞர்கள் நம்மகிட்ட படிச்ச இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்க வழிகாட்டி இருக்கிறீங்களா? விதவைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவர்களுக்கு என்ன இரவு உணவும் பால் உணவும் என்ன உங்களுடைய திட்டம் இருக்கிறது? குழந்தைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலம் இதுதான் என்பதாக அவர்களுக்கு திட்டம் தீட்டி கொடுத்திருக்கிறீர்களா? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்குள்ள சண்டை போடுறோம், பக்கத்து வீட்டுக்காரரோட சண்டை போடுறோம், சமூக மக்களுக்கு மத்தியில ஒற்றுமை இல்லை, நம் மஹல்லால ஒற்றுமை இல்லை. ஏன்? நமக்கு திட்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை. திட்டங்கள் இல்லாத வாழ்க்கை இருக்கிறனாலதான் நாம நமக்குள்ள சண்டை போடுறோம். ஏன்? நமக்கு திட்டம் என்பது இருந்துச்சுன்னு சொன்னா அந்த திட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காரணிகளை செய்வோம், செயல்பாடுகளை ஆற்றுவோம். நமக்குள்ள சண்டை என்பது வராது, நமக்குள்ள பிரச்சனை என்பது வராது, நமக்குள்ள சங்கடம் என்பது வராது. ஏ, நான் ஒரு திட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு இதற்கு இடையில வரக்கூடிய எல்லா சங்கடமும் இது நான் கேட்பாரற்று நடக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம், பிறர் நலத்தோடு நாம் வாழ வேண்டும். பக்கத்தில் உள்ள நபர் எப்படி இருக்கிறாரு, பக்கத்துள்ள மனுஷன் எப்படி வாழ்றான், அண்டை வீட்டார் எப்படி வாழ்றாரு, தன்னுடைய சொந்த சகோதரன் எப்படி வாழ்றான், அவனுடைய குடும்ப நிலைமைகள் என்ன, அவனுடைய வியாபார நிலைமைகள் என்ன, கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து வாழ்வதுதான் முஸ்லிமுடைய அடையாளம் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லிம் என்பவன் ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு ஏற்படக்கூடிய, அவனுக்கு நிகழக்கூடிய விஷயத்தில் மறுமையை மட்டுமே நாடுவான். மறுமைதான் அவனுக்கு நோக்கம். இம்மையில கிடைக்கக்கூடிய சுகமோ செல்வமோ பங்களாவோ காரோ பணமோ அவனுக்கு நோக்கம் அல்ல. மாறாக அவனுக்கு நடக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி அவனுக்கு நோக்கம் மறுமைதான். ஒரு தடவை ஒரு பெரியார் வீதி வழியாக போய் கொண்டிருக்கிறார். பை நிரம்ப பணம். அந்த பைய கொண்டுட்டு போறாங்க. இதெல்லாம் கவனிச்ச ஒரு திருடன் அந்த முதியவர்கிட்ட இருந்து அந்த பைய பறிச்சுட்டு ஓடிடுறான். சங்கடம், எனக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான பணத்தை வச்சிருந்த பைய ஒரு திருடன் புடுங்கி கொண்டு போறான். அல்லாஹ்வுடைய நாட்டம் பாருங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு பின்பாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு அந்த திருடனுக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு. இமாம் துல்பி துல்பிகார் சாப் அவங்க சொல்றாங்க, அந்த திருடனுக்கு கண்ணு தெரியாம போயிருச்சு. ரொம்ப அழுகிறான், மன்றாடுறான். இவன் அழுகிறத பார்த்த பக்கத்துல உள்ள மக்கள், ஏன்பா அழுகிற? நான் உண்மையிலேயே பெரிய பாவியம் பாவம் பாவம் செஞ்சுட்டேன், பெரிய பாவி. நான் ஒரு முதியவர்கிட்ட இருந்த பையன், நான் பணப்பைய நான் எடுத்துக்கொண்டு திருடி கொண்டு வந்துட்டேன். நீங்க யாராவது இந்த இடத்துல என்னைய கொண்டு போய் விட்டுருங்க, அந்த இடத்துல இருந்தா நான் என்ன செஞ்சேன், முதியவர்கிட்ட பணத்தை திருடி கொண்டு வந்தேன்.
அப்ப எந்த இடம் கேட்கிறாங்க. அந்த திருடன் சொல்றான், இல்ல ஒரு சலூன் பக்கத்துலதான் அந்த முதியவர்கிட்ட இருந்து நான் பணத்தை எடுத்துட்டு வந்தேன். அடையாளம் சொன்ன இடத்துல போய் விடுறாங்க. சலூன் கடைக்காரர்கிட்ட கேட்கிறாங்க, இல்ல அந்த முதியவர் தொழுகைக்கு தான் வருவார், அடுத்த தொழுகைக்கு தான் வருவார். இப்ப வராரு. அந்த திருடன் கையில விடுறான், காலரை விடுறான், மன்னிப்பு கேட்கிறான், என்னை மன்னிச்சிருங்க, நான் பெரிய பாவி ஆயிட்டேன், உங்கள்கிட்ட அந்த பணத்தை திருடுவதன் காரணமாக அல்லாஹ் என்னுடைய பார்வையை இழக்க வச்சுட்டான், என்னுடைய பார்வையை இழக்க வைத்து விட்டான். நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்னுடைய பார்வையை திருப்பி கொடுத்துருவான், நீங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னான். அந்த முதியவர் சொன்னாரு, நீ என்ன என்னிடம் இருந்து அந்த பணப்பையை திருடி சென்ற அடுத்த கணமே, அடுத்த கணமே நான் மன்னித்து விட்டேன், அடுத்த நிமிடமே உன்னை நான் மன்னித்து விட்டேன். அப்ப அந்த திருடன் கேட்கிறான், ஏன் உங்கள்ட்ட இருந்து நான் அவ்வளவு பணத்தை நான் எடுத்துட்டு வந்தேன், எடுத்துட்டு வந்து இந்த தெருவை கூட தாண்டவில்லை, அதற்குள்ளாக என்னை மன்னித்து விட்டேன் என்பதாக சொல்லுகிறீர்களே, என்ன காரணம்? அந்த முதியவர் சொன்னாரு, நான் நபி அவர்களுடைய ஹதீஸை நான் கேட்டிருக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அழகான அற்புதமான உண்மையான முஸ்லீம் எப்படிப்பட்டவன் என்பது இந்த முதியவருடைய நாவால் வெளிப்படுகிறது. நாமெல்லாம் என்ன வாழ்க்கை வாழ்றாங்க? நாம வாழ்ந்தா போதும், நம்மளுடைய மனைவி கூட வாழ தேவையில்லை, நாம வாழ்ந்தா போதும் நினைக்கக்கூடிய சுயநலமான உலகம், சுயநலவாதியாக வாது வாழுகிறோம். ஆனால் அந்த முதியவர் சொன்னாரு, நான் நபியினுடைய ஹதீஸை கேட்டிருக்கிறேன், நபியவர்கள் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தினுடைய கடைசி நபருடைய கேள்வி கணக்கு முடியாத வரைக்கும் நான் சொர்க்கத்திற்கு போக மாட்டேன். என்னுடைய உம்மத்தினுடைய கடைசி நபருடைய கேள்வி கணக்கு முடிஞ்சாதான் நான் சொர்க்கத்துக்கு போவேன். அது வரைக்கும் முக்கியமான தேவை என்னன்னு சொன்னா, அவனுக்கு தேவையான முக்கிய தேவை என்னன்னு சொன்னா, அவன் மௌத்துடைய சமயத்துல அவனோடு இருக்கக்கூடிய மக்கள் அவன் என்ன நாடுறானோ, அவன் என்ன யோசிக்கிறானோ, அந்த மையத்துக்கு என்ன விருப்பமோ அதை நிவர்த்தி செய்யக்கூடியவன் தான் உண்மையான முஸ்லீம். அந்த மையத்து என்ன நாடுது? மௌத்தான உடனே உடலுடைய சூடு தணிவதற்கு முன்பாக என்னை அடக்கம் செஞ்சிருங்கடா கத்துது, கதறுது. ஆனா நாம நம்மளுடைய வீடுகள்ல அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானாக, சொல்லுங்க, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானாக. ஒரு மௌத்து நம்ம வீட்லயோ மொஹல்லாலேயோ விழுந்துருச்சுன்னு சொன்னா பதினெட்டு மணி நேரம் அதை போட்டு வைக்கிறோமே, இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு வைக்கிறோமே, ஒரு நாள் ஃபுல்லா அந்த மையத்தை போட்டு வைக்கிறோமே. அந்த மையத்தை நம்மகிட்ட கதறுது, நான் மௌத்தாயிட்டேன், என்னை அடக்கம் செஞ்சிரு, என்னை என்னுடைய கபர்ல வச்சிருன்னு சொல்லி அது கதறுது. ஆனா அந்த தேவையை கூட அறியாம மடமைத்தனத்தினுடைய உச்சத்துல அவன் வரணும், என் மகன் வரணும், என் மருமகன் வரணும், என் பேர வரணும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், மையத்தினுடைய உரிமை அதற்கு கொடுங்க.
மையத்தினுடைய உரிமை முதல்ல என்ன? அந்த மையத்தை அடங்கிருச்சு அப்படின்னு சொன்னா உடலுடைய உஷ்ணம் அடங்குவதற்கு முன்பாகவே அதை கபர்ல வைக்கணும். இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு பரிசுத்தமான மார்க்கம் என்பதற்கு அடையாளம் என்னன்னு சொன்னா மையத்தை நாம் அணுகிறதுல தான். ரெண்டாவது மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்ன? மகரமான ஆண்களை தவிர மத்த யாரும் எந்த ஆண்களும் அந்நிய ஆண்கள் பார்ப்பது கூடாது. இது மார்க்க சட்டம். இது பயானுடைய சுவைக்காகவோ பயானுடைய அறுசுவைக்காகவோ பேசல. மார்க்க சட்டம். அந்நிய ஆண்கள் பெண் ஜனாசாவை பார்க்க கூடாது. பெண் ஜனாசாவை நீங்க துறங்க, அதை நாங்க பார்த்தே ஆகணும், நாம சண்டை போடுறோம். அதுல நீங்க தானே அதுல மார்க்கத்தை சொல்லணும். நீங்க சொல்லலைன்னா இந்த மஹல்லா உருப்படுமா, இந்த மஹல்லா மேம்படுமா நாம கதறோம். அந்த அடுத்து பெண் ஜனாதாவை நீங்க பார்க்க கூடாதுங்கன்னு சொன்னா அதெல்லாம் நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. என்ன வார்த்தை இது? மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஆலிமை வாயை மூட செய்யறோமே. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமுடைய முக்கியமான தேவை அவன் மௌத்தாயிட்டான்னு சொன்னா உடனே அடக்கம் செய்யறதுதான். ஐஸ் பாக்ஸ் ஃப்ரீசர்ல வைக்கிறது, அவனை தா நேரம் தாழ்த்தி அடக்கம் செய்யறது, இதுவெல்லாம் மையத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கொடுமை, செய்யக்கூடிய கொடுமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிவர்த்தியாக பூர்த்தியாக செய்து வாழ்ந்து அவனுடைய திருப்தியை பெற்ற நிலையில் நாம் மரணிக்கக்கூடிய நசீபை நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.